அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் செவ்வாய் மற்றும் குரு ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில், அதாவது இந்த ரிஷப ராசியில் நடைபெறவிருக்கும் இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை. இந்த நிகழ்வானது 11/7/2024 முதல் 25/8/2024 சுமார் 45 நாட்களுக்கு நடைபெறவிருக்கு. இந்த நிகழ்வானது சுமார் 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறவிருக்கு. ஸோ இது ஒரு அரிதான யோகம், அரிய வகையான ஒரு பாக்கியம் என்றே கூப்பிடலாங்க. ஸோ இந்த நிகழ்வு கன்னிராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதத்தை கொடுக்க போகுது? குரு பகவான் நவ கிரகங்களின் மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய இந்த குரு பகவான் ஒரு மனிதனுக்கு செல்வம், செழிப்பு, குழந்தை பாக்கியம் மற்றும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் என்றே அழைக்கலாங்க. அடுத்ததான் இந்த செவ்வாய் பகவான் நவ கிரகங்களின் தளபதி என்று அழைக்கக்கூடியவர். ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கை, வலிமை, வீரம் மற்றும் விடாமுயற்சி, துணிவு ஆகிய அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் ஒரு மனிதனுக்கு மிக அதாவது அற்புத நிகழ்வான இந்த கட்டிடம் மற்றும் நிலம் சம்பந்தப்பட்ட யோகங்களை கொடுக்கக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை கன்னிராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதத்தை மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ புதன் பகவானை அதிபதியாக கொண்ட கன்னிராசி அன்பர்கள், புதன் புத்திகாரகன் என்று அழைக்கலாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப புத்திசாலித்தனமாக யோசித்து செயல்படக்கூடிய நபர்கள். ஸோ எல்லா விஷயத்தையுமே தெளிவாக தானே சிந்தனை செய்கிறோம், ரொம்ப ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிக்கிறோம். ஸோ புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடிய நபர்கள்னு சொல்லிட்டு அந்த காலகட்டங்கள், அதாவது இதற்கு முன்னாடி காலகட்டங்களை பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்தையும் ரொம்ப யோசித்து யோசித்து தான் செயல்படுத்தினேன். ஆனால் எங்கே தவறு செஞ்சேனே தெரியல, எல்லா விதத்துலேயும் பிரேக் ஆயிடுச்சு, எல்லாமே தடையாயிருச்சுங்க. ஸோ ஏதாவது ஒன்று பண்ணி வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினச்சிட்ருக்கேன், எடுத்த காரியங்கள் அனைத்தும் தடையாகவே இருக்குது. தொழிலையும் பெரிய நஷ்டங்கள், சரியான வேலையிலையும் வந்து ஒரு ப்ரொமோஷனோ ஒரு இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறதே இல்லை. நிறைய பேர்த்துக்கு வேலை அமைப்பு அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாமல், திருமண பாக்கியம், இந்த மாதிரி சில பிரச்சனைகள் நிறைய விஷயங்கள் சந்திச்சாச்சு. ஒரு விஷயத்தை வந்து முயற்சி பண்ணும்போது இந்த தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் அப்படின்னு எடுத்தோம், எல்லாத்தையும் யோசிச்சாச்சு, எல்லா பிஸ்னஸையும் பண்ணியாச்சு. ஆனால் இதில் வந்து பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறதே இல்லைங்க. ஸோ நம்மளாம் பிஸ்னஸை யோசித்து யோசித்து அந்தந்த காலகட்டங்களுக்கு உண்டானதை தான் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் ஏன் இந்த நிலை? ஸோ நமக்கு இது அமைப்பே இல்லையா, இல்லை இந்த பிஸ்னஸில் நம்ம வந்து சரியான ஆள் இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கக்கூடிய நிலை. எல்லாத்தையும் ஆரம்பிக்கிறோம், அதுக்கு தேவையானது எல்லாத்தையும் வாங்கி போடுறோம், போட்ட பணத்தை எடுக்க முடியலைங்க, பெரிய லாஸ். ஸோ அது தேவையில்லாத பணத்தை விரயம் பண்ண நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை அப்படிங்கிறதுலாம் வந்துருச்சு.
ஸோ இந்த நிலையெல்லாம் மாறாதா? தொழிலில் நம்ம தான் கிங் அப்படிங்கிறத காட்ட முடியாதா? ஸோ எல்லாம் நமக்கு எந்தெந்த நாலேஜ் இருக்கோ எல்லா பிஸ்னஸையும் பண்ணிட்டோங்க. ஸோ நமக்குன்னு உகந்ததாக எந்த ஒரு பிஸ்னஸும் இல்லையா? ஸோ புத்திக்காரகன்னு சொல்கிறாங்க, நான் புத்திசாலித்தனமாக யோசித்து தான் எல்லாத்தையும் செயல்படுத்துகிறேன், ஆனால் எனக்கு எல்லாமே தவறுகளால் நடந்துகிட்ருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நடைபெறுவதற்கும் இந்த guru மற்றும் செவ்வாய் ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை. ஸோ எவ்வளோதான் பிரச்சனைகள் வந்தாலும் எவ்வளோதான் நஷ்டங்கள் வந்தாலும் துணிச்சலோடையும் தைரியத்தோடையும் விடாமுயற்சியில் வந்து வெற்றி காணக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. ஸோ இந்த நேரத்தில் இந்த பிஸ்னஸை பண்ணி முடித்து அதில் வெற்றியை கண்டு அது மூலமாக நல்ல லாபத்தை ஈட்டி கொடுக்க. நீங்களாம் எப்படிங்க இந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க? உங்களுக்கு தான் இதில் அனுபவமே இல்லையே, இல்லை எல்லாத்தையும் அவ்வளோ யோசிச்சிங்க, ஆனால் எந்த காலகட்டங்கள் என்ன தவறு பண்ணீங்க, எல்லாத்தையுமே யோசித்து தானே பண்ணுறவங்க, உங்களுக்கே இந்த நிலை அப்படின்னு சொல்லி மற்றவங்க பார்த்து நம்மளை ஏளனமாக பேசக்கூடிய நிலை அப்படிங்கிறது வந்துருச்சு. அந்த நிலை அனைத்தும் மாறப்போகுதுங்க. உங்கள் பிஸ்னஸில் கண்டிப்பாக நீங்கள் கிங் அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது இந்த guru மற்றும் செவ்வாய் ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை. வேலை ரீதியாக வேலை அப்படிங்கிறது எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. நிறைய வேலையை வந்து தேடிட்டோம், நிறைய வேலை மாற்றங்கள் அப்படிங்கிறது பண்ணிட்டோம், ஆனால் அந்த வேலையில் எந்த ஒரு பெரிய சக்ஸஸ் என்னால் பண்ண முடியல. நிறைய யோசித்து யோசித்து ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணுறான். ஒரு வேலையை என்கிட்ட கொடுத்துட்டாங்கன்னா அதில் எந்த விதத்துலையும் சிறு தவறு கூட நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் வேலை செஞ்சிட்ருக்கேன். ஆனால் மற்றவங்க என்னை குறை சொல்லக்கூடிய அளவுக்கு என்னுடைய நிலை மாறிடுச்சு. எப்படா வந்து என்னை வந்து அந்த வேலையை விட்டு அனுப்பலாம், வேறு யாராவது புதுசாக அந்த இடத்துல எடுக்கலாம், இல்லை என்னோடய பதவிக்கு அவங்க வரணும் அப்படிங்கிற அளவுக்கு முயற்சிகள் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறனால என்னால் இந்த வேலையை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி செய்ய முடியல. இந்த வேலையை விட்டுட்டு வேறு ஒரு கம்பெனிக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய யோசிச்சுட்டேங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் மாறாதா? வேலை செய்கிற இடத்துல நானும் வந்து ஆறாமல் நிம்மதியாக ஒரு இடத்துல வேலை செய்ய முடியாதா? இந்த பிரச்சனைகள்லாம் தீருமான்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியம். அதாவது இந்த பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்கிற இடத்துல சம்பள உயர்வு மற்றும் பதவி உயர்வு வருவதற்கான வாய்ப்புகளாக இருக்க போது, ஸோ புதிய வேலையை தேடக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஜாப் கிடைக்கிறதுக்கான சூழல், அதே போல் சம்பளம் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக உருவாகுங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்டு எடுக்கக்கூடிய முயற்சிகள் இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஸோ திருமணம் ரீதியாக இருக்கக்கூடிய சில தடைகள், திருமணம் அப்படிங்கிறதே ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருந்துகிட்ருக்குங்க. திருமணம் எப்போ தான் நடக்கும், எல்லா விதமான பிரச்சனைகள் எல்லா விதமான தடைகள் அப்படிங்கிறது சந்திச்சிட்டேன். நானாக ஒரு வாழ்க்கையை தேடி போனேன், அதுவுமே சரியாக நடக்கலை. எனக்குன்னு புதுசாக ஒரு வாழ்க்கை அமையுமா? அந்த வாழ்க்கையிலையாவது என்னால் ஃபுல்லாக நிம்மதியாக இருக்க முடியுமா? ஏன்னா நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை தான் எனக்கு கிடைக்கல. அட்லீஸ்ட் அதுவாக அமையிற வாழ்க்கையாவது எனக்கு நல்லா இருக்கும்னு பார்த்தா அந்த நிகழ்வும் எனக்கு நடக்க மாட்டேங்குது. ஸோ லவ் ஒரு பக்கம் வந்து ஃபெயிலியராக போச்சுங்க, நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை இல்லாமல் போயிடுச்சு. ஸோ புதுசாக வந்து வீட்டில் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு பெண்ணையாவது முழுமையாக லவ் பண்ணி நல்ல வாழ்க்கையில் நல்ல நிலையில் இருக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு அதற்குண்டானபடி முயற்சி எடுத்திருக்கோம். அதுவுமே எனக்கு நடக்க மாட்டேங்குது. ஏன் இந்த நிலை? ஸோ இப்படியே தான் இருக்கணுமா? இதனால தான் எனக்கு இந்த பிரச்சனைகள்லாம் நடந்துட்டுருக்கான்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமணம் சார்ந்த ஒரு நல்ல முயற்சிகள் அப்படிங்கிறது வெற்றி கொடுக்குங்க. ஸோ திருமணம் கூடிய விரைவில் வந்து சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நடக்க போகுதுங்க. அடுத்தது இந்த குழந்தை பாக்கியம். குழந்தைங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப நாளாக வந்து இல்லாமல் இருக்குங்க. போகிற இடம் வர இடமெல்லாம் எங்களை பார்த்து குறை சொல்லக்கூடிய நிலை அப்படிங்கிறது வந்துருச்சு. முதல்ல ஒரு குழந்தை இருக்குது, ரெண்டாவது குழந்தைக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ அதுவுமே ஏதாவது ஒரு விதத்தை தடைப்பட்டுகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த guru பகவான் 9ஆம் இடத்துலேருந்து guru பார்க்கக்கூடிய இடம் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்திலோட guru பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. குழந்தை பாக்கியத்திற்குண்டான பலன்கள் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக வந்து இது தள்ளி போயிட்டே இருக்குது, அபோர்ஷன் ஆகிட்டே இருக்குங்க, இல்லை கரு நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிச்சயமாக சொல்கிறேங்க, குழந்தை பாக்கியத்திற்குண்டான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும். அடுத்ததாக இந்த சுயஸ்தானத்தில் படும்பொழுது இதுவரை உங்களை வந்து யாரெல்லாம் ஏளனமாக பேசிகிட்டு இருந்தாங்க, யாரெல்லாம் உங்களை வந்து இது ஓகே உங்களை வந்து ஒரு குறையாக சொல்லிகிட்டு இருந்தாங்களோ அந்த நிலை அப்படிங்கிறது மாறுங்க. உங்களுக்கு குழந்தை சம்மந்தப்பட்ட சுப செய்திகள் அப்படிங்கிறது கூடிய விரைவிலேயே வந்து கண்டிப்பாக சேருங்க. உடலில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் விலகி நோய் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த guru மற்றும் செவ்வாய் ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்க. அடுத்ததாக சொந்தமாக ஒரு இடம் வாங்கணுங்க, இல்லை சொந்தமாக ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி எடுக்கக்கூடிய முயற்சிகள் தடைப்பட்டுட்டே இருக்குது. எத்தனை காலகட்டங்களில் தான் வாடகை வீட்டே வாழ்கிறது, எங்களுக்குன்னு ஒரு சொந்தமாக வீடு இல்லையா? எல்லா அமைப்பும் இருக்குதுங்க, பணம் இருக்குது, ஒரு இடமும் பார்த்தாச்சு, ஆனால் அதில் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதே இல்லை. ஏதாவது ஒரு அதாவது விரயங்கள் நடந்துகிட்டே இருக்குது, அந்த பணம் வேற ஒரு விதத்தில் செலவாயிட்டே இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் எதிர்பாராத தனவரவுகள் அப்படிங்கிறதை கொடுக்கக்கூடியது. பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ரொம்ப நாளாக வந்து ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் எல்லாம் போட்டு வச்சுருந்து ஒரு பேங்க் லோனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா, அந்த நிலை அப்படிங்கிறது. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கரெக்டான நேரத்தில் அந்த பணம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை தீர்ந்து உங்கள் கைக்கு அந்த பணம் வந்து சேரக்கூடிய அமைப்பாக இருக்க போது இடம் வாங்குறதுக்கான வாய்ப்பு, நிறைய இடம் பார்த்துட்டாங்க, மனசுக்கு திருப்தியாகவே இல்லை. ஸோ புதுசாக ஒரு இடம் அப்படிங்கிறது தேடிக்கிட்டே இருக்கிறேன், அது கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். இந்த நேரத்தில் ஒரு நல்ல இடம் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீர்ந்து புதுசாக இடம் வாங்குறதுக்கு பூர்வீக சொத்துக்கள் அனந்தமிகு மூலமாக பயங்கர பாதிப்பு இருக்குங்க. பூர்வீகம் வந்து என் கைக்கே வரல, எல்லாமே விலங்குகளாக இருக்குது, கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போயிட்டாங்க, இந்த பிரச்சனைகள்லாம் தீருமானா இந்த 5ஆம் இடத்துல வந்து அதாவது மகர ராசியில் இந்த guru பகவானுடைய பார்வைப்படும்பொழுது பூர்வீகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் கண்டிப்பாக தீருங்க. அடுத்ததாக உங்கள் குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது, அவங்களுடைய படிப்பை பார்த்து நீங்களே மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது நல்லா படிப்பாங்க, அவங்க படிப்பை பார்த்து நீங்களே ஓகே நல்லா படிக்கிறாங்க மன நிறைவு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். குழந்தைகளுடைய கல்வி சார்ந்த சில சுபவிரிய செலவுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க.
அடுத்ததாக உயர்கல்வி படிக்க வைப்பதற்கான வாய்ப்புகள், வெளிநாடு சென்று படிக்க வைப்பதற்கான யோக காலகட்டமாக இருக்க போது இந்த 9ஆம் இடத்தில் நடக்கக்கூடிய guru மற்றும் sevvai ஆகிய 2 கிரகங்களுடைய சேர்க்கை ஒரு அரிதான யோக காலமாக இருக்க போதுங்க. இந்த காலகட்டங்களில் கரெக்டான விதத்தில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இதெல்லாம் பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்து உங்களுக்கும் கரெக்டாக நடக்கும் அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தோட ஒப்பீடு செஞ்சு உங்களுடைய திசாபுத்திகள் எப்படி இருக்குது, கிரக அடைவுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி ஒரு ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் அப்படிங்கிறது நடக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.